அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு புது விஷயத்தோடு உங்களை சந்திப்பதில் மகிழ்கிறேன். ஜெர்மனியின் செந்தேன் மலரே என்று ஒரு நூல் எழுதியிருக்கிறேன். அப்போது ஜெர்மனியில் நான் சந்தித்த தமிழ் எழுத்தாளர்கள் பற்றி குறிப்பிட்டிருக்கிறேன். அதை பற்றி ஜெர்மனி தமிழ் எழுத்தாளர் சங்கத்தினருடன் ஒரு சந்திப்பு. ஜெர்மன் தமிழ் கல்வி சேவை தலைவர் திரு அம்பலவன் புவனேந்திரன் அவர்களும் உபத்தலைவர் திரு சிறி ஜீவகன் அவர்களும் எங்கள் நாங்கள் முன்பு டூயஸ்பர்க்கில் இருந்தோம், மகன் வீடு, அந்த இல்லத்துக்கு வருகை தந்து வாழ்த்தினார்கள். இந்த சந்திப்புக்கு வழிகோ வழிகோலிய அன்பு தோழி ஜெர்மனி தமிழ் எழுத்தாளர் சங்கத்தின் செயலாளர், மூன்று நூல்களின் ஆசிரியர், இப்போது இன்னும் சில நூல்கள் கூட எழுதியிருக்கிறார், பிரபல வலைப்பதிவர் திருமதி கௌரி சிவபாலன் அவருக்கு முதலில் என் நன்றிகள். இச்சங்கத்தில் முப்பது பேர் உறுப்பினர்களாக உள்ளனர். அவர்களுள் தலைவரும் உபத்தலைவரும் எங்கள் இல்லத்துக்கு வந்திருந்தார்கள். ஜெர்மனிக்கு வந்துள்ள தமிழக எழுத்தாளர் என்ற முறையில் எனக்கு பொன்னாடை பொருத்தி கௌரவித்து நூல்கள் அளித்து சென்றார்கள். புலம்பெயர் வாழ்வில் தமிழை ஊனாய் உயிராய் வளர்த்து வரும் தமிழ் கல்வி சேவையின் பணிகள் குறித்து கேட்டறிந்து மிகுந்த மகிழ்வடைந்தேன். கல்வி சேவை பற்றியும் ஆண்டு மலர்கள் பற்றியும் இன்னொரு இடுகையில் விரிவாக பகிர்கிறேன். மேலும் எழுத்தாளர் சங்கத்தின் மூலம் ஈழத்தின் ஐம்பது சிறுகதைகள் போட்டி வைத்து தொகுப்பு தொகுக்கப்பட்டு நூலாக்கம் செய்யப்பட்டிருந்தது. வியப்பு. ஜெர்மனியில் இருந்து கொண்டு தாயகத்தில் போட்டி நடத்தி ஐம்பது சிறுகதை ஆசிரியர்களை தேர்ந்தெடுத்து அறிமுகப்படுத்தி அவர்களின் படைப்புகளை தொகுத்து நூலாக்கம் செய்து அளிப்பது என்பது சாதாரண விஷயமா என்ன? மேலும் அந்த நூல் விற்பனையில் வந்த தொகையை தொகையையும் ஈழத்தில் ஒரு ஆதரவற்ற குழந்தைகள் இல்லத்துக்கு வழங்கப்பட்டிருப்பதாக தெரிவித்தார்கள். அவர்களின் உயரிய பண் பணிக்கும் சேவைக்கும் தலை வணங்குகிறேன். ஜெர்மனியும் தமிழும் அறிந்த தமிழ் கல்வி சேவையில் பயிலும் குழந்தைகள் ஜெர்மன் மொழி இலக்கியங்களை தமிழிலும் தமிழ் மொழி இலக்கியங்களை ஜெர்மன் மொழியிலும் மொழிபெயர்ப்பு செய்து வழி வெளியிட வழி நடத்தும்படி கேட்டுக்கொண்டேன். அவர்களும் அதை செய்வதாக ஆமோதித்தார்கள். முகநூல் முகநூலிலும் இதை பற்றி பகிர்ந்திருந்தேன். அம்பலவன் புவனேந்திரன் அவர்களும் பொன்னுத்துரை சிறிஜீவன் அவர்களும் எங்கள் இல்லத்துக்கு வந்து வந்தபோது செவ்வரத்தை என்ற நூலை, இலங்கை வாழ் தமிழ் எழுத்தாளர்களின் சிறுகதை தொகுப்பை, போட்டி சிறுகதைகள் மற்றும் முடிவல்ல ஆரம்பம் என்னும் நூலையும் ஜெர்மன் தமிழ் கல்வி சேவையின் பதினைந்தாம் ஆண்டு இரு மற்றும் இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மலர்களையும் வழங்கினார்கள். இரு இது தலைவர் இந்த அதாவது அவரும் அவருடைய முகநூலில் பகி பகிர்ந்திருந்தார் என்னை பற்றி. தமிழகத்திலிருந்து ஐரோப்பிய சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டு தற்போது ஜெர்மனியில் தங்கியிருக்கும் தமிழகத்தின் பிரபல எழுத்தாளரும் சிந்தனையாளருமான திருமதி தேனம்மைலெக்ஷ்மணன் காரைக்குடி அவர்களை டூயிஸ்பர்க் நகரில் நேற்றைய தினம் சந்தித்தோம். தமிழகம் திரும்புவதற்கான குறுகிய காலத்து ஆயத்த பணிகளுக்கிடையில் எமக்கென தனது நேரத்தை ஆத்மார்த்தமாக ஒதுக்கி தந்தமைக்காக நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு ஜெர்மனி தமிழ் எழுத்தாளர் சங்கத்தின் சார்பில் நானும் அந்த உபத்தலைவரும் ஜெர்மனி கல்விச் சேவையின் தலைவருமான சிறிஜீவன் அவர்களும் தேனம்மையோடும் கலந்துரையாடல் ஒன்றினை மேற்கொண்டோன்னு போட்டிருக்காரு. இலக்கியம், சமூகம், தமிழ்கல்வி, பக்தி, பெண்ணியம், தாயக வாழ்வியல், புதிய தலைமுறை, இடம்பெயர்வு, புலம்பெயர்வு இலக்கியம் என்று பல்வகைப்பட்ட விடயங்களை பற்றிய கருத்தாடல் செய்வதிலிருந்து செய்தலிருந்து அவர் ஒரு பரந்துபட்ட சிந்தனையுள்ள பன்முக படைப்பாளி என்பதை உணரக்கூடியதாக இருந்ததுன்னு போட்டிருக்காரு. அப்புறம் மேலும் இதுவரை வெளியிட்ட தனது பத்து நூல்களை பற்றியும், அப்போ பத்து இப்போ முப்பது வந்துருச்சு, பல கட்டுரை தொடர்களை பற்றியும் அவற்றின் தோற்றுவாய்களையும் மகிழ்வோடு எம்மோடு பகிர்ந்து கொண்டார். எர்மேனிய மற்றும் புலம்பெயர் இலக்கிய தமிழரின் வாழ்வியலின் வியப்பான தனது பதிவுகளையும் எம்மோடு பகிர்ந்து மகிழ்ச்சி அடைந்தார். தாய்மொழி இலக்கியம், கலை, கலாச்சார விழுமியங்களை சுட்டிக்காட்டி அவற்றை கட்டி காப்பதற்கு இங்குள்ள தமிழ் அமைப்புகளின் சேவைகளை பாராட்டியதோடு எமக்கும் தமது வாழ்த்துக்களை தெரிவித்தார். எர்மனி மற்றும் மேற்குலக இலக்கியங்களையும் எமது தமிழ் இலக்கியங்களையும் மொழிமாற்றம் செய்து நூல் உருவாக்குவதால் புதிய தலைமுறைக்கு பயன்பாடாய் அமைவதோடு எமது மொழியின் தொன்மமும் சிறந்த கலை இலக்கிய கலாச்சார வடிவங்களும் இங்குள்ள மக்கள் அறியும் வகையாகும் என்ற தனது ஆதங்கத்தையும் கோரிக்கையாக முன்வைத்தார். சங்கத்தின் எதிர்கால திட்டங்களில் அவற்றை கருத்தில் எடுத்துக்கொள்வோம் என்ற உறுதியினை அவர்களுக்கு நாம் வழங்கினோம். எமது சங்கத்தால் வெளியீடு செய்யப்பட்ட நூல்களையும் அதை கொடுத்தாங்க. அந்த இனிதான மாலை நேர சந்திப்பு ஆரோக்கியமானதாகவும் பயனுள்ளதாகவும் அமைந்த சிறப்பு. சுமார் இரண்டு மணித்துளிகளை நிறைத்த இந்த சந்திப்பிற்கு இணக்கம் தெரிவித்தமைக்காக திருமதி தேனம்மைலெக்ஷ்மணன் அவர்களுக்கு எமது வாழ்த்துக்களை தெரிவித்ததுடன் ஜெர்மனி தமிழ் எழுத்தாளர் சங்கத்தின் சார்பில் மகிழ்வோடு நன்றி கூறி விடைபெற்றுக் கொண்டோம் போட்டிருக்காரு. மிக்க நன்றியும் அன்பும் கௌசி, ஸ்ரீ ஜீவகன் சார், புவனேந்திரன் சார் மற்றும் ஜெர்மனி தமிழ் எழுத்தாளர் சங்கம் மற்றும் ஜெர்மனி தமிழ் கல்வி சேவை. நன்றி.